இங்கே நற்செய்தியிலே மக்கள் இயேசுவை தேடி அவருடைய போதனையை கேட்க கூடி வந்தார்கள் என்று தொடங்குவதை வாசித்தோம். அதே சமயம் பரிசேயர்களும் வருகிறார்கள். அவர்கள் இயேசுவின் மீதுள்ள ஒரு மதிப்பினாலோ அல்லது அவரது போதனையின் மீதுள்ள ஒரு ஈர்ப்பினாலோ வரவில்லை. அவரிடம் குறைகளை கண்டுபிடிக்க வேண்டும். அந்த குறைகளை பெரிதுபடுத்தி மக்களை பிளவுபடுத்த வேண்டும். ஒரு தவறான எண்ணம். கடைசியிலே போராடி அவருக்கு மரண தண்டனை வரை வாங்கி தருவதற்கு அவர்களுடைய அந்த தவறான எண்ணம் போய்விட்டது. கடவுள் நம்மை தேடி வந்த பொழுது அதனை புரிந்து கொள்ளக்கூடிய அறிவு, விவிலிய அறிவு, ஆன்மீக பலம் எல்லாம் இருந்தும் கூட பரிசேயர்கள் கோட்டை விட்டார்கள். வாய்ப்பை இழந்தார்கள். காரணம், தங்களை முன்னிறுத்தியது தான். நமக்கு இருக்கிற மதிப்பு போயிடும். அவர்கள் வைத்திருந்த நம்பிக்கை ஒரு தெளிவானதல்ல. தங்களை முன்னிறுத்தி அல்லது தங்களுடைய பலனுக்காக அவர்கள் கடவுளை பிடித்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இயேசுனுடைய நற்செய்தி அல்லது இயேசுனுடைய அந்த மனித பிறப்பு, ஆங்கிலத்தில் இன்கார்னேஷன் என்று சொல்வார்கள், அது நமக்கானது. புரிந்து கொண்டால் வாழ்வு கிடைக்கும். திருமணமானவர்கள் ஒருவர் மற்றவரை அன்பு செய்து, ஒருவர் மற்றவருக்காக விட்டு கொடுத்து, ஒருவர் மற்றவருக்காக வாழுகின்ற போது அந்த அன்பு பிரிக்க முடியாதது, பிளவுபடாதது என்பதை மீண்டும் ஒரு முறை நற்செய்தியில் இயேசு அறிவுறுத்துவதையும் கேட்டோம். மனிதர்களோடு கொண்டிருக்கிற உறவாக இருந்தாலும் சரி, அல்லது கடவுளோடு கொண்டிருக்கிற உறவாக இருந்தாலும் சரி, எதிலுமே நம்மை முன்னிறுத்தாமல் கடவுளுடைய விருப்பம், கடவுள் ஏன் செய்கிறார் என்பதை அறிந்து கொள்வதிலே ஆர்வம், இதையெல்லாம் நாம் கணக்கில் கொண்டால் கட்டாயம் நம்முடைய ஆன்ம வாழ்வு வளரும், பலன் கிடைக்கும். நமக்கும் பிறருக்கும் அது பலனுள்ளதாக இருக்கும். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக.